தூக்கு தூக்கு தூக்கி சொல்லிட்டே தளபதி.
தோனியோட சிக்ஸ் வேற லெவல்ல
இவன் பிஜிஎம் தாறு மாதிரி.
கலக்கி விட்டாருங்க.
வேற மாதிரி.
படம் நல்லா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்துச்சு?
நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருந்துச்சு. எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லா இருந்துச்சு.
பாட்டுலாம் எப்படி இதுக்கு முன்ன இருந்த விஜய் படத்துக்கு இப்ப அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருந்தது? உங்க கருத்து என்ன இருக்கு?
அப்படி டிஃபரன்ஸ் தெரியல, பட் நிறைய மாஸ் சீன்ஸ் இருந்துச்சு. ஆஸ் யூஷுவல் இருக்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமா மாஸ் சீன்ஸ் இருந்துச்சு. நிறைய மாஸா அந்த விஜய்னா இருக்கும்ல அந்த சீன்ஸ்.
குடும்பத்தோட பார்க்கலாமா? என்ஜாய் பண்ணலாம்.
நிறைய காமெடியும் இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
Okay, thank you, thank you. சொல்லுங்க, படம் எப்படி இருந்தது? நீங்க என்ன?
ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். சூப்பரா இருக்கு. ஆக்டிங் வேற லெவல்.
பாட்டுலாம் எப்படி இருந்தது மேடம்?
சூப்பரா இருக்கு.
வேற என்ன வித்தியாசமா இருக்கு?
அவரோட படமே எல்லாமே வித்தியாசமா தான் இருக்கும். இது இன்னுமே வித்தியாசமா இருக்கு.
இப்ப அரசியல் வந்ததுக்கு அப்புறம் இந்த படத்துக்கு என்ன இருக்கு? அரசியல் சம்பந்தப்பட்ட காட்சிகள்
இதுல சொல்லல. நல்லா இருக்கு படம். ஃபேமிலியா பார்க்கலாம். சூப்பர்.
Thank
சூப்பரா இருந்துச்சு படம். படம் கண்டிப்பா பார்க்கலாம். Second half super. Second half ரொம்ப சூப்பரா இருக்கு.
இந்த படத்து மூலம் அவர் என்ன மெசேஜ் சொல்றாரு நீங்க?
இல்ல இல்ல, பியூர் ஃபேன் மூமெண்ட். ஃபேனுக்காக பார்க்கலாம். தளபதி ஃபேனாவே வந்து பார்க்கலாம்.
அரசியல்ல வந்ததுக்கு அப்புறம் முதல் படமா இருக்குது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த படம் ஃபேமிலியோட எல்லாரும் பார்க்கலாம். அதுக்கு அதுக்கு எதுவும் இல்லை. படம் நல்லா இருக்கு.
Okay, thank you.
எல்லாமே ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒவ்வொரு ஸ்க்ரீனும் செம்மையா என்ஜாய் பண்ற மாதிரி இருந்துச்சு. அப்படியே கத்தி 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 செம்ம படம். எல்லாரும் கண்டிப்பா பார்க்கணும்.
Okay, thank you. பாத்தீங்க சொல்லு, நிறைய சொல்லு.
செம வருஷம் படம். யாராலும் அடிச்சுக்க முடியாது. இந்த படம் தான். தளபதி தான் இதான் மாஸ். நான் என்ன கேட்டேன்?
Thalapathy blast, Thalapathy blast. Second half, first half தூக்கு தூக்கு தூக்கி சொல்லிட்டே தளபதி.
தோனியோட சிக்ஸ் வேற லெவல்ல.
இவன் பிஜிஎம் தாறு மாதிரி.
கலக்கி விட்டாருங்க.
இரு, இரு, இரு. இருமா இருமா, சொல்லு சொல்லு. என்ன எதனா சொன்னா
சூப்பர் சூப்பர்.
எப்படி இருந்தது ஃபர்ஸ்ட் ஹாஃப்? எப்படி இருந்தது செகண்ட்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செமையா இருந்தது. செகண்ட் ஹாஃப் அதையும் மீறி செமையா இருந்தது.
படத்துல என்ன மாதிரி ட்விஸ்ட் இருக்கு?
வேற லெவல்.
படம் வேற லெவல்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃப் வேற லெவல். மங்காத்தா மாதிரி ஏதோ பிளாக் பஸ்டர் தான்.
அரசியல் எதனா இருக்கா?
இல்ல, அதெல்லாம் விஜய் கூட இல்ல, எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. படம் சூப்பரா இருக்கு.
செகண்ட் ஹாஃப்
ட்விஸ்டிங் மேல ட்விஸ்டிங் மேல ட்விஸ்டிங், எதிர்பார்க்க முடியாது.
அரசியல் அரசியல்
வேற லெவல், வேற லெவல்.
எப்படி இருந்ததுங்க?
Super super.
வேகமா போனீங்க படத்துக்கு காலையில. அவ்வளவு வேகமா லேட்டா வந்து போனீங்களா? எதனா மிஸ் பண்ணிட்டீங்களா? படம் எப்படி இருந்தது தம்பி? நல்லா இருக்கா? ஆக்ஷன் எப்படி இருக்குது? விஜய் சார் எப்படி நடிச்சிருக்காரு? குடும்பத்தோட பார்க்கலாமா?